உத்தராகண்ட் மாநிலம் டேராடூனில் நடைபெற்ற யோகாசன நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பங்கேற்று யோகாசனம் செய்தார். டேராடூனில் உள்ள காவல்துறை மைதானத்தில் நடைபெற்ற இந்த பிரம்மாண்ட யோகா நிகழ்ச்சியில் மெக்சிகோ, ஃபிஜி, நேபாளம், Suriname, Mongolia, Latvia, Ilangai, Russia ஆகிய நாடுகளின் தூதரக பிரதிநிதிகள் கலந்து கொண்டு யோகா பயிற்சியில் ஈடுபட்டனர். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் ஷோபா கரந்த்லஜே கலந்து கொண்டு யோகாசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடியின் முயற்சியில் ஜூன் இருபத்தி ஓராம் தேதியை சர்வதேச யோகா தினமாக ஐநா அங்கீகரித்திருக்கிறது என்றார். உலகம் முழுவதும் யோகாவை கொண்டு சேர்த்த பெருமை பிரதமர் நரேந்திர மோடியையே சாரும் என்றும் பெருமிதம் தெரிவித்தார். ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் உள்ள அருண்ஜேட்லி தேசிய நிதி மேலாண்மை நிறுவனத்தின் சார்பில் யோகா தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஏராளமானோர் யோகாசனங்களை செய்தனர். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா பங்கேற்று யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். அவருடன் அப்பகுதியைச் சேர்ந்தவர்களும் ஆர்வத்துடன் யோகாசனம் செய்தனர். மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் உள்ள மைதானம் ஒன்றில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் யோகாசனம் செய்தார். இதேபோன்று தெலங்கானா மாநிலம் ரங்காரெட்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமானவர்களோடு இணைந்து மத்திய அமைச்சர் வீரேந்திரகுமார் யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உள்ள அட்டாரி எல்லையில் உள்ள மைதானத்தில் பிரம்மாண்ட யோகா நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எல்லை பாதுகாப்பு படை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த நிகழ்ச்சியில் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் உட்பட ஏராளமானோர் யோகாசனம் செய்தனர்.